இல்லாமல் நான் அஞ்சு நாளுக்கு முன்னாடி நினைக்கல கேமரா முன்னாடி நான் ஒரு ஒரு யூ நினைப்பேன் நடிக்க ஆரம்பிச்சேன் அப்புறமா தான் வந்து அதோட இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்களே இதுக்கெல்லாம் தகுதியா இதுக்கு நான் என்ன பண்ண போறேன் என்ன கைமாறு பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வாழ்க்கையில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக உழைக்கணும் இந்த அன்புக்கு இந்த தகுதி தகுதியாக்கிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தேன் அப்படி ஆரம்பிச்சேனால இந்த நிலைமைக்கு வர முடியுதுன்னா நீங்க உங்களோட சிந்தனைகள் வந்து சரியா வச்சிருந்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம் என்னோட ஒன்றுமே இல்லாத நான் வந்து இந்த இடத்துலையும் இந்த இந்த மாதிரி ஒரு அன்பு கிடைக்கிற நிலைமைக்கு வந்து என்னால் வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது பதினேழு வயசுல வந்து இவ்வளோ சிரமங்களுக்கு தாண்டிட்டு நீங்கள் அடைஞ்சிருக்கிற இந்த இடம் நீங்கள் செஞ்சிருக்கிற இந்த சாதனை இந்த மார்க்ஸ் இது எல்லாமே பண்ணக்கூடிய அந்த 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 வீரியம் அந்த தைரியம் அந்த பவர் இருக்குன்னா நீங்க தொடக்கூடிய எல்லைகள் வந்து நீங்க தான் அந்த எல்லையை வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும் எங்கே வேணாலும் போகலாம் எது வேணாலும் பண்ணலாம் எதுவுமே தடை கிடையாது இப்போ இருக்கிற சூழல் இப்போ இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஆறு மாதம் கழிச்சுன்னு அது ஒரு பிரச்சனையாவே இருக்காது ஒரு மூணு வருஷம் கழிச்சு அது அப்படி ஒரு சிந்தனையே இருக்காது உங்கள் வாழ்க்கையில் ஸோ டிரைவ் செஞ்சு வந்து இப்போ இருக்கிற பிரச்சனைகளை வந்து ரொம்ப சின்னதாக்கிடுங்க நாகேஷ் எல்லாம் சொல்கிற மாதிரி வந்து இங்கே வச்சு தான் அது பெரிய பிரச்சனையாக இருக்கும் அந்த சின்ன அந்த இப்படி தள்ளி பிடிச்சினா வந்து சின்ன ஒரு சின்ன தூசி மாதிரி ஆகிடும் அந்த பிரச்சனை ஸோ விலகி இருந்து பாருங்க இப்போ இருக்கிற பிரச்சனையும் ஒரு பிரச்சனையாகவே நினைக்காதீங்க ஒன்லி திங் பாசிட்டிவ் ஹேப் ஒன்லி பாசிட்டிவ் தாட்ஸு வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானது வாழ்க்கையை நிறைய நம்பிக்கை வைங்க நினைக்கிற விஷயங்களை நிச்சயமாக நிச்சயமாக நம்ம சாதிக்க முடியும் ஐயா சொன்ன மாதிரி வந்து அப்பாவும் சொன்ன மாதிரி வந்து அப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சூலூரில் ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ்எம்சின்னு சொல்கிற பள்ளி மேலாண்மை குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அழகான மாற்றங்களை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு ரெண்டு வருஷமும் அந்த மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கோம் அதுக்கும் வந்து இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த தன்னார்வல் குழுவுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இவங்களோட அந்த இணை மூலமாக தான் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது ஒவ்வொருத்தரும் பள்ளியில் திரும்பி நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து கிராமங்கள்ல இருக்கிற படித்து வந்துட்டோம்னா அந்த ஸ்கூல்ல நம்மளை மறுபடியும் நினைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது அங்க இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளியோட நடவடிக்கையிலும் சரி தயவு செஞ்சு ஒரு உறுப்பினராக இருங்க பெரிய மாற்றங்கள் வந்து ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிற நம்பிக்கையில சொல்றேன் கல்விங்கிறது வந்து ஒரு ஆயுதம் கல்விங்கிறது ஒரு கேடயம் நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவ்வளோ சேஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்து வந்திருக்கிற தங்கை சொல்கிற மாதிரி நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கையை நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறோம் கல்வி வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்போ பேசுற மாதிரி இல்லாமல் இப்போவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க இது சேரிட்டி கிடையாது இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இது நம்மளோட பொறுப்பு அகலம் அகலம் வந்து உங்களோடது இது எப்பவும் தொடர்ந்து போகிறதுக்கு எல்லாரும் ஊர் கூடி தேர் எடுப்போம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம்